ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படிப்பட்ட பதிவுன்னு எனக்கு தெரில. ஆனால் எனக்கு இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோ. சரியா? நம்ம வந்து ஒருத்தங்க வந்து தப்பாக பேசுறதுக்கும் பின்னாடி நக்கல் அடித்து கிண்டல் பண்ணி சிரிக்கிறதுக்கும் வந்து காரணங்கள் தேவையில்லை, ஆள் பழக்கங்கள் தேவையில்லை. தோணுச்சுன்னா இஷ்டத்துக்கு பேசலாம்னு சொல்லிட்டு எனக்கு இவ்வளோ நாள் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல பார்த்துருங்க. ஆனால் இன்னைக்கு எனக்கு அது கிடச்சிது. ஒரு ரெண்டு இடத்துல எனக்கு இன்னைக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மனசுக்கு. முதல் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 11:30 மணி போல் கிடச்சிது, ஒரு காஃபி கடையில் வச்சு. நானும் என் வீட்டுக்காரங்களும் வெளியில் கொஞ்சம் வேலை இருந்து சுற்றிட்டு வரும்போது ஒரு கடையில் காஃபி குடிக்க போயிருந்தோம். காஃபி வாங்கி நாங்கள் பாட்டுக்கு தான் குடிச்சிட்டு இருந்தோம். யாரையுமே தொந்தரவு பண்ணவோ எதுவுமே செய்யலை. நாங்கள் பாட்டுக்கு தான் காஃபி குடித்தோம். அப்போ அந்த கடைக்குள்ளே இருந்த ஒரு 4-5 பேர் அவங்களுக்குள்ளே பேசி பேசி நக்கல் அடிக்கிறது, கிண்டல் அடிக்கிறது, தப்பாக பேசுறது, இந்த மாதிரிப்பட்ட வேலை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அத்தனைக்கும் நான் அவங்கள இதுக்கு முன்னாடி பார்த்ததும் கிடையாது. என் கூட பர்சனலாக அவங்க பேசி பழகுனதே கிடையாது. ஆனால் அவங்க வந்து கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டே இருந்தாங்க. கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இன்னும் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆளை பற்றி இவ்வளோ தப்பாக பேசுகிறமே, கிண்டல் பண்ணுறமே, அந்த உறுத்தலே இல்லாமல் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ சரி இருக்கட்டும் நான் விட்டுட்டேன். ஏன்னா நான் அதை பெருசாக எடுக்கல, விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு துணி கடையில் வச்சு எனக்கு கிடச்சிது. நான் துணி எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். துணி எடுத்துகிட்டு இருக்கும்போது என்கிட்ட ஒரு பொண்ணு வந்து பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்கிட்ட நிறைய பேர் வந்து பேசுவாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்த்துருங்க. இன்றைக்கி வந்து அதே மாதிரி ஒரு 2-3 பிள்ளைங்க வந்து என்கிட்ட பேசுறதுக்கு நான் இந்த சைடு துணி எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ அந்த சைட்லேருந்து ஃபாஸ்ட்டாக வந்தாங்க. அப்போ ஒரு பொண்ணு அதை வந்து இவெல்லாம் ஒரு ஆள் எதுக்கு இப்படின்னு சொல்லிட்டு என்னை தப்பாக பேசி வந்தவங்களே தடுத்து கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அது அந்த இடத்துல. ஏன்னா அந்த பொண்ணு அப்படி தப்பாக என்ன பேசின பொண்ணு யாருன்னு கூட எனக்கு தெரியாது. நான் அந்த பொண்ணோட ஃபேஸை நான் பார்க்கல, பார்க்கவும் விரும்பலை. ஏன்னா இந்த மாதிரிப்பட்ட ஆட்கள் நம்ம கூட பழகாத வரைக்கும் பேசாத வரைக்கும் நல்லது. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நடந்ததே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் வெளியில போயிருக்கேன், என்கிட்ட பேசி நல்லா பழகுனேன், நல்லா பேசிட்டு நல்லபடியாக என்கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு வெளியே போன ஆட்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க பார்த்துருங்க. இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இன்னைக்கு தான் நடந்தது. ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனால் அதை நான் பெருசாக எடுக்க விரும்பலை. எடுத்தேன் முதல்ல, ஆனால் இப்போ எடுக்க விரும்பலை. ஏன் தெரியுமா? அந்த ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு இதுக்கு முன்னாடி இதை விட நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து என்கிட்ட அவ்வளோ அன்பாக பேசி பழக அவ்வளோ பேர் இருந்தாங்க. அதை நினைக்கும் போது இது ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் சொசைட்டியில் இந்த மாதிரியும் மைண்ட் செட் உள்ள அந்த டேட்டி மைண்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆட்கள் இருக்க தான் செய்யாங்க. இவங்களை ஒன்றுமே செய்ய முடியாது, கடந்து போகலாம். கடந்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கஷ்டமாக இருக்கும்ல, அந்த ஒரு நிமிஷம் கஷ்டம் வந்தது. ஆனால் இப்போ ஓகே தான். Thank you.